இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே இந்த நாளில் இந்த வருடம் முழுவதும் நம்மை காப்பாற்றி நமக்கு நீர்ப்பாய்ச்சி ஒருவரும் சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் நம்மை காத்துக்கொள்வாராக. அல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயாவின் புத்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் இப்படியாக சொல்றது: கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு நீர்ப்பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். அன்பானவர்களே, இந்த வருடம் தேவன் அற்புதமாய் நம் வாழ்வில் செய்யப்போவது என்னவென்று சொன்னால், அவர் சொல்றார், கர்த்தராகிய நான் உன்னை காப்பாற்றுவேன். எதுவரையில் என்று சொன்னால், நீ வேர்பற்றி பூத்து காய்த்து உலகத்தை பல நாள் நிரப்பும் நாட்கள் வரும் வரையில தேவன் உங்கள் பாதுகாப்பாய் இருப்பார். அது மாத்திரமல்ல, அவர் சொல்றாரு, நான் நீர்ப்பாய்ச்சுவேன். எதுவரையில நீங்க வேர்பற்றி பூத்து காய்த்து உலகத்தை உங்கள் பலனால் நிரப்பும் நாட்கள் வரும் வரையில. ஹல்லேலூயா. ஒருவரும், அவர் சொல்றாரு, இன்னும் ஒருவரும் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு. எது வரையில? உங்கள் வேர் வளரும் வரையில எதுவும் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு, உங்கள் பலன் வரும் வரையில உங்கள் பலன் உலகம் முழுவதும் கடந்து போவதை ஒருவரும் தடுக்க கூடாதபடிக்கு, சேதப்படுத்த கூடா கூடாதபடிக்கு தேவன் இரவும் பகலும் உங்கள் எல்லைகளை சுற்றிலும் பாதுகாப்பாராக. இதுவரையில நீங்கள் சம்பாதித்ததும் உங்கள் பிரயாசங்களின் பலனையும் யாரோ எதுவோ சேதப்படுத்தியிருக்கலாம். ஆனால் இந்த வருடம் தேவன் சொல்கிறாரு, உன்னுடைய எதையும் யாரும் சேதப்படுத்தாதபடிக்கு. உங்கள் பிரயாசங்களா இருக்கலாம், உங்கள் சம்பாத்தியங்களா இருக்கலாம், உங்கள் ஊழியமா இருக்கலாம், உங்கள் குடும்பமா இருக்கலாம், உங்கள் பிள்ளைகளா இருக்கலாம், எதையும் ஒருவரும் சேதப்படுத்தாதபடிக்கு. பகலிலும் சேதப்படுத்த முடியாது, இரவிலும் சேதப்படுத்த முடியாது. தான் சொல்றார், இரவும் பகலும் நான் அதை சேதப்படுத்தாதபடிக்கு பாதுகாப்பேன். சில வேளையில மனிதர்கள் தூங்கும் பொழுது சத்ருவானவன் களையை விதைக்கிறான் என்று வசனம் சொல்கிறது. ஆனால் ஒரு கரண்டி இந்த வருடம் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. நீ தூங்கும் பொழுதும் ஒன்றும் சேதப்படாதபடிக்கு, உன்னுடைய பிரயாசங்களில் ஒன்றையும் திருடனானவன் திருடிக் கொண்டு போகாதபடிக்கு உன்னுடைய பிரயாசத்தின் பலனை நீ மாத்திரமல்ல, உன்னை சார்ந்து உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொருவரும் அனுபவிக்கும்படியாக. அல்லேலூயா. எத்தனை பெரிய ஆசீர்வாதம்னு பாருங்க. நான் அதை காப்பாற்றுவேன், நான் அதற்கு நீர் பாய்ச்சுவேன், அதை ஒருவரும் சேதப்படுத்தாதபடிக்கு நான் அதை இரவும் பகலும் பாதுகாப்பேன். ஹல்லேலூயா. பயப்படாதீங்க. உங்கள் கையின் பிரயாசம் இதுவரையில பலனற்றதா இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இனி நான் அதற்கு நீர் பாய்ச்சுகிறபடினால, நான் அதை பாதுகாக்கிறபடினால, நான் அதை கவனிக்கிறபடினால அதில் நிச்சயமாய் பலன் பெருகியே ஆகும். ஏனென்றால் இப்பொழுது நல்ல கண்காணிப்பு இருக்கிறது, நல்ல பாதுகாப்பு இருக்கிறது, நல்ல போசனை இருக்கிறது. ஆனபடினால் நிச்சயமாய் உங்கள் பலன் பெருகும். இந்த வருடத்தில் உங்கள் கையின் பிரயாசங்கள்ல இதுவரை வந்த அறுவடை அல்ல, இனி உங்கள் அறுவடை பெரிதாய் இருக்கும். நீர்ப்பாய்ச்சுகிறவர் ஜீவ தண்ணீர் உள்ள நதியிலிருந்து உங்களுக்கு நீர் பாய்ச்சப் போகிறார். ஆனபடினால இனி வரை இதுவரை நீங்கள் கண்ட பலனை அல்ல, இதுவரை உங்கள் குடும்பத்துக்காக மாத்திரம் உங்களுக்கு பலன் வந்திருக்கும். இனி நீங்கள் உலகத்தை உங்கள் பலனால் நிரப்பும் நாட்கள் என்று சொன்னபடினால் உங்கள் பலன் பெருக வேண்டும், உங்கள் ஆசீர்வாதம் பெருக வேண்டும், உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா பகுதியிலும் ஒரு பெருக்கம் உண்டாக வேண்டும். அப்பதான் உலகத்தை உங்கள் பலனால் நிரப்ப முடியும். அல்லேலூயா. அதன் அடையாளத்தை தேவன் இந்த நாள் உங்கள் மேல் இடுவாராக. கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நீர் எங்களை பாதுகாத்து நீர்ப்பாய்ச்சி உலகத்தை எங்கள் பலனால் நிரப்பும் நாட்கள் வரும் என்று சொன்னீர். அதற்காக உமக்கு நன்றி. இதோ எங்களை முழுவதுமாய் தாழ்த்துகிறோம். நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும், நீர் பாய்ச்சும், ஒருவரும் சேதப்படுத்தாதபடிக்கு எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.